உறவுகளில் வலி தாங்கக்கூடிய அளவை தாண்டும்போது சில சமயங்களில் ஒரு மன்னிப்பு அற்புதங்களை நிகழ்த்தக்கூடும். விவாகரத்தாகி 4 நாட்கள் ஆகியிருந்தது. மனு தன் அம்மாவையும் கூட்டிக் கொண்டு சட்டப்படி இப்போது தன் முன்னாள் மனைவியான கீர்த்தனாவின் வீட்டிற்கு வந்தான். கதவை திறந்தது அவள்தான். ஒரு காலத்தில் இந்த வீட்டிற்காகவும் தனக்காகவும் எல்லாவற்றையும் விட்டவள். அவள் எந்த உணர்ச்சியுமின்றி அவனை பார்த்தாள். இப்போ எதுக்கு வந்தீங்க? மனுவின் குரல் உடைந்தது. நான் தப்பு பண்ணிட்டேன் கீர்த்தனா, என்னை மன்னிச்சுடு. ஆனால் அவள் முகத்தில் எந்த சலனமும் இல்லை. அப்போதுதான் அது நிகழ்ந்தது. மனுவின் அம்மா சாரதா அம்மா ஒரு நிமிடம் கூட யோசிக்காமல் தன் சேலையின் முந்தானையை எடுத்து அதை கீர்த்தனாவின் காலடியில் வைத்தார்கள். அவர்கள் பொங்கி அழுதார்கள். மகளே, உன் கண்ணிலிருந்த ஈரத்தை இந்த அம்மா கவனிக்கல. எனக்கு புரியல மகளே, எல்லாத்துக்கும் நான் தான் காரணம், நான் தான் காரணம். அந்த இடம் முழுவதும் நிசப்தமாகவும் கனமாகவும் மாறியது. கீர்த்தனா அந்த முந்தானையை கையில் எடுத்தாள். அதையே பார்த்தாள். அவள் கண்களிலும் இப்போது நீர் தழும்பியது. கதை இங்கே ஒரு முக்கியமான கட்டத்தில் நிற்கிறது. அவள் அந்த மன்னிப்பை ஏற்றுக்கொள்வாளா, அல்லது அந்த வேதனையான விவாகரத்தை தன் விதியாக கருதுவாளா? இது மதுரை மாநகரத்தில் நடந்த ஒரு கதை. அங்கே ஒரு நடுத்தர குடும்பம் வசித்து வந்தது. குடும்பத்தில் அம்மா சாரதா அம்மாவும் மகன் மனுவும். மனுவின் அப்பா சென்னை செயலகத்தில் அதிகாரியாக இருந்தார். அவர் இறந்த பிறகு அவருடைய பென்ஷன் பணத்தில்தான் சாரதா அம்மா குடும்பத்தை நடத்தினார். மனு படிப்பை முடித்து ஒரு தனியார் நிறுவனத்தில் நல்ல வேலையில் இருந்தான். அவர்கள் வாழ்க்கைக்கு எந்த குறையும் இல்லை. மனுவுக்கு மஞ்சு என்ற ஒரு அக்கா இருந்தாள். அவளுக்கு திருமணமாகி கணவன் வீட்டில் சுகமாக இருந்தாள். மனுவுக்கு வேலை நிரந்தரமானதும் சாரதா அம்மா அவனுக்கு திருமணம் செய்து வைக்க நினைத்தார். பல இடங்களில் பெண் தேடி கடைசியாக ஒரு பெண்ணை பிடித்தது. பெயர் கீர்த்தனா. அழகான பெண், அதைவிட அறிவும் பக்குவமும் உள்ளவள். சாரதா அம்மாவிற்கு அந்த சம்பந்தம் மிகவும் பிடித்து போனது. சீக்கிரமே மனுவிற்கும் கீர்த்தனாவிற்கும் மிக பிரம்மாண்டமாக திருமணம் நடந்தது. திருமணம் முடிந்து கீர்த்தனா அந்த வீட்டிற்கு மருமகளாக வந்தாள். குறுகிய காலத்திலேயே அவள் அந்த வீட்டின் அத்தனை பொறுப்புகளையும் ஏற்றுக்கொண்டாள். மாமியார் சாரதா அம்மாவை தன் சொந்த தாயைப் போல நேசித்தாள், மதித்தாள். கணவனின் எல்லா விஷயங்களிலும் அவளுக்கு பக்கபலமாக இருந்தாள். எல்லாம் மிக சந்தோஷமாக போய்க் கொண்டிருந்தது. இடையில் 3 வருடங்கள் போனதே தெரியவில்லை. கீர்த்தனாவின் குணத்தில் சாரதா அம்மாவிற்கும் முழு திருப்தி. ஆனால் அவர்கள் திருமணம் முடிந்து 3 வருடம் ஆன சமயத்தில் அந்த குடும்பத்தில் ஒரு துயர சம்பவம் நடந்தது. மனுவின் அக்கா மஞ்சுவின் கணவர் ஒரு பைக் விபத்தில் இறந்து போனார். அதில் அவள் முற்றிலும் உடைந்து போனாள். மஞ்சுவுக்கு குழந்தைகள் இல்லை. இதையே காரணமாக சொல்லி கணவன் வீட்டார் அவளை ஒதுக்கத் தொடங்கினார்கள். இனிமே உனக்கு இங்க என்ன வேலை? நீ உங்க அம்மா வீட்டுக்கு போ, வேற கல்யாணம் பண்ணிக்கிட்டு உன் வாழ்க்கைய பாரு என்று சொல்லி மஞ்சுவை அவளுடைய பிறந்த வீட்டிற்கு திருப்பி அனுப்பினார்கள். உடைந்த இதயத்துடன் மஞ்சு தன் அம்மா மற்றும் தம்பியின் வீட்டிற்கு திரும்பி வந்தாள். சந்தோஷமாக இருந்த ஒரு குடும்பம் ஒரே நொடியில் சிதைந்து போன அதிர்ச்சியிலிருந்து அவளால் மீள முடியவில்லை. வீட்டினரும் அவளுக்கு முழு ஆதரவாக இருந்தார்கள். ஆனால் மஞ்சு வீட்டிற்கு வந்த சில நாட்கள் ஆனதிலிருந்தே சாரதா அம்மாவின் சுபாவத்தில் மாற்றங்கள் தெரிய ஆரம்பித்தன. அவர் மருமகள் கீர்த்தனாவிடம் சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கோபப்பட்டார், குற்றம் கண்டுபிடித்தார். சாதாரண விஷயங்களுக்கெல்லாம் கோபித்துக் கொண்டு அறைக்குள் போய் பூட்டிக் கொள்வார். மனு வேலை முடிந்து சோர்வாக வீடு திரும்பும்போது அம்மா கோபமாக இருப்பதை பார்ப்பான்.
அவன் அம்மாவிடம் பேசி சமாதானப்படுத்தி விஷயத்தை கேட்பான். பிறகு மனைவியிடம் பேசி பிரச்சனையை தீர்ப்பான். தன் மனைவி எப்படியாவது வீட்டின் நிம்மதியை காப்பாற்றுவாள் என்று மனுவுக்கு நம்பிக்கை இருந்தது. ஆனால் மகள் வீட்டிற்கு வந்ததிலிருந்து சாரதா அம்மா மொத்தமாக மாறியிருந்தார். இது மனுவை மிகவும் கவலை கொள்ளச் செய்தது. ஒருநாள் காலை வேலைக்கு கிளம்பும்போது மனு தன் மனைவியிடம் சொன்னான், கீர்த்தனா, என்ன நடந்தாலும் வீட்ல நிம்மதியை காப்பாத்து. அம்மாவிடம் எதுவும் எதிர்த்து பேசாத. நீ உன் வேலையை மட்டும் பாரு. கீர்த்தனா அவனை பார்த்து புன்னகைத்தாள். நீங்க கவலைப்படாதீங்க, தைரியமா வேலைக்கு போயிட்டு வாங்க. இங்க உள்ளதை நான் பாத்துக்கிறேன். அவர்களுக்குள் அவ்வளவு அன்பும் பரஸ்பர நம்பிக்கையும் இருந்தது. மனு வேலைக்குச் சென்றான். கீர்த்தனா வீட்டு வேலைகளில் மூழ்கினாள். ஆனால் அன்று மாலை மனு வீடு திரும்பும்போது வீட்டில் அம்மாவை காணவில்லை. அவன் அம்மா என்று நீட்டி கூப்பிட்டான். அப்போது அடுத்த அறையிலிருந்து அவன் அக்கா மஞ்சு வெளியே வந்தாள். அம்மாவுக்கு இனிமே உன் கூட இங்க இருக்க பிடிக்கலையா, அம்மா இங்கிருந்து போயிட்டாங்க. இதை கேட்டு மனு அதிர்ந்து போனான். போயிட்டாங்களா? எங்கக்கா போனாங்க? அது எனக்கு தெரியாது. ஒருவேளை சித்தி வீட்டுக்கு போயிருக்கலாம், இல்லைன்னா கோவிலுக்கு போயிருக்கலாம். ஆனா இனிமே இந்த வீட்டுக்கு திரும்ப வரமாட்டேன்னு சொல்லிட்டு போனாங்க. இது கேட்டு மனுவின் நெஞ்சு பதறியது. அவன் வேகமாக பைக்கை எடுத்து முதலில் பக்கத்தில் இருந்த கோவிலுக்கு போனான். அங்கே அம்மாவை காணவில்லை. பிறகு நேராக சித்தி வீட்டிற்கு போனான். அதிர்ஷ்டவசமாக அம்மா அங்கே இருந்தார். அவன் வீட்டிற்குள் நுழைந்ததும் சித்தி அவனை தடுத்தார். நீ இப்படியே உன் பொண்டாட்டி பேச்சை கேட்டுட்டு திரி. என் தங்கச்சி இங்கேயே இருக்கட்டும். என் வீட்ல இடத்துக்கு பஞ்சமில்ல, அவளுக்கு ஒரு ரூம் தரேன். மனுவுக்கு ஒன்றும் புரியவில்லை. சித்தி, என்னாச்சு? என்ன பிரச்சனை? நான் அம்மாட்ட பேசணும். சித்தி கோபமாக முகத்தை திருப்பிக் கொண்டு உள்ளே இருந்த அறையை கை காட்டினார். அந்த அறையில் சாரதா அம்மா கோபத்திலும் துக்கத்திலுமாக அமர்ந்திருந்தார். மனு உள்ளே சென்றான். அம்மா அவனைக் கண்டதும் முகத்தை திருப்பிக் கொண்டாள். அவனிடம் பேச மறுத்தாள். அம்மா, என்னம்மா ஆச்சு? என்கிட்ட சொல்லு. கீர்த்தனா ஏதாவது சொன்னாளா? அம்மா அவன் பக்கம் திரும்பினார். டே மனு, நீ இங்கிருந்து போ. உன் பொண்டாட்டி கூட போய் சந்தோஷமா வாழு. இனிமே நான் அந்த வீட்டுப்படியும் மிதிக்க மாட்டேன். அம்மா, விஷயத்த சொல்லாம எனக்கு எப்படி தெரியும்? என்ன ஆச்சுன்னு சொல்லுங்கம்மா. மனு மறுபடியும் கெஞ்சினான். முதலில் அவர்கள் ஒன்றும் சொல்லவில்லை. நீ இங்கிட்ட பேசாத, இங்கிருந்து போ என்றே திரும்ப திரும்ப சொன்னார்கள். ஆனால் மனு வற்புறுத்திய போது அவர்கள் சொல்ல தயாரானார்கள். டேய், உன் பொண்டாட்டி அந்த வீட்ல அவ்வளோ ஒன்னும் அடக்க ஒடுக்கமா இல்ல. மனு அதிர்ந்தான். அம்மா, என்னம்மா சொல்றீங்க? இன்னைக்கு மதியம் உன் மாமா வீட்டுக்கு வந்திருந்தார். அந்த சமயத்துல உன் பொண்டாட்டி மொட்டை மாடியில நின்னு யாருடனோ போன்ல பேசிட்டு இருந்தா. மாமா வந்தப்போ ஒரு பையன் நம்ம வீட்டு வாசல்ல இருந்து ஓடி போறது பாத்திருக்காரு. இதை கேட்டு மனு உடைந்து போனான். அவனுக்கு தன் மனைவியின் மீது முழு நம்பிக்கை இருந்தது. அம்மா, அது தப்பான புரிதலா இருக்கும். அவ அப்படிலாம் செய்ய மாட்டா. அப்போது சாரதா அம்மா வெடித்தார். எனக்கு தெரியும்டா, நீ அவளுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன்னு. அதனால தான் நான் அங்கிருந்து கிளம்பி இங்க வந்துட்டேன். நான் அவகிட்ட கேட்டப்போ அவ ஒன்னும் பேசல. உங்களுக்கு தப்பா தெரிஞ்சிருக்கும்னு மட்டும் ஒரு வார்த்தை சொன்னா. இப்ப நீயும் அதையே சொல்ற. அப்புறம் நான் எதுக்கு அங்கே இருக்கணும்? மனு சொன்னான்.
சரிம்மா, நீங்க என் கூட வாங்க, நான் உங்க முன்னாடியே அவகிட்ட கேக்குறேன். யார் அந்த பையன், அவ யார்கிட்ட பேசிட்டு இருந்தான்னு கேக்குறேன். அவன் அம்மாவை வற்புறுத்தினான். ஆனால் அம்மா வர மறுத்தாள். அம்மா, இதுல கீர்த்தனாவோட தப்பு இல்ல. அக்கா உங்களை ஏதாவது சொல்லி தூண்டி விட்டிருக்காம் இல்லையா? மனு கேட்டான். மகளின் பெயரை கேட்டதும் சாரதா அம்மாவிற்கு கோபம் வந்தது. அந்த பாவப்பட்டவளை இதுல இழுக்காத, அவ ஒன்னும் சொல்லல, நான் என் கண்ணால பார்த்ததான் உன்கிட்ட சொல்றேன். மனு மீண்டும் சொன்னான். அம்மா, நீங்க பார்த்தது சரியா இருக்கலாம். ஆனா கீர்த்தனா கிட்ட கேட்காம நான் எப்படி ஒரு முடிவுக்கு வர்றது? அதுக்கு நீங்க என் கூட வரணும். கடைசியில் சாரதா அம்மா மகனின் வற்புறுத்தலுக்கு இணங்க வேண்டியிருந்தது. மனு அம்மாவை கூட்டிக் கொண்டு வீட்டிற்கு திரும்பினான். வீட்டில் நுழைந்தபோது மஞ்சு வாசலிலேயே நின்றிருந்தாள். ஆஹா, அம்மாவா, இந்த வீட்டுப்படியை இனிமே மிதிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போனீங்க, இப்ப எதுக்கு திரும்பி வந்தீங்க? இதை கேட்ட மனுவுக்கு மிகவும் கஷ்டமாக போனது. குடும்பம் ஒன்றாக இருக்க வேண்டுமென நினைக்கும் தன்னிடம் சொந்த அக்காவே இப்படி கேட்கிறாளே என்று வருந்தினான். அக்கா, இந்த வயசுல அம்மா அடுத்தவங்க வீட்ல போய் தங்குறது நல்லாவா இருக்கு? மஞ்சு அமைதியானாள். ஆனால் சாரதா அம்மா குறுக்கிட்டார். நீ அவகிட்ட தர்க்கம் பண்ண வேண்டாம், உன் பொண்டாட்டிய கூப்பிடு, என்னட்டு கேளு. யார்கிட்ட பேசிட்டு இருந்தா, யார் அந்த ஓடிப்போன பையன்னு கேளு. மனு உரக்க கீர்த்தனாவை கூப்பிட்டான். கணவனின் கம்பீரமான குரலை கேட்டு அவள் ஓடி வந்தாள். என்னங்க வந்துட்டீங்களா? பைக்கை எடுத்துட்டு போனதும் என பயந்துட்டேன். நான் அம்மாவை கூட்டிட்டு வரப்போனேன். எனக்கு உன்கிட்ட உன்னை கேட்கணும், உண்மையா பதில் சொல்லணும். கீர்த்தனாவின் முகத்தில் பயம் தெரிந்தது. என்னங்க? இன்னைக்கு வீட்ல இருந்து ஒரு பையன் ஓடி போனதாகவும் நீ மொட்டை மாடியில நின்னு யார்கிட்டயோ மணிக்கணக்கா பேசிட்டு இருந்ததாகவும் அம்மா சொல்றாங்க. ராத்திரியில கூட நீ யார்கிட்டயோ பேசிட்டு இருக்கன்னு சொல்றாங்க. இது உண்மையா? கீர்த்தனா ஒரு கணம் அமைதியானாள். அவள் எதுவும் பேசவில்லை. அவளின் மௌனம் மனுவின் மனதில் சந்தேக விதையை விதைத்தது. கீர்த்தனா, உண்மைய சொல்லு. இல்லனா என் கோபத்தை நீ பாத்திருக்க மாட்ட. அப்புறம் விஷயமே வேற மாதிரி ஆகிடும். அவள் அழுது கொண்டே சொன்னாள். இல்லங்க, அப்படிலாம் ஒன்னும் இல்ல. எனக்கு உங்கள மட்டும்தான் பிடிக்கும். நான் எந்த தப்பும் செய்யல. மனுவுக்கு கோபம் வந்தது. அப்புறம் நான் எப்படி நம்புறது? மாமா பார்த்ததா சொல்றாரு. நீ அந்த நேரத்துல மொட்டை மாடியில போன்ல இருந்தேன்னு சொல்றாங்க. நான் எப்படி நம்புறது? கீர்த்தனா அழுது கொண்டே சொன்னாள். நான் அந்த உண்மையை சொல்லக்கூடாது. அத சொன்னா உங்களுக்கு கஷ்டமா இருக்கும். என்ன கஷ்டமா இருந்தாலும் பரவாயில்ல, நீ விஷயத்த சொல்லு. அவள் விம்பியபடி சொன்னாள். வீட்ல இருந்து ஓடிப்போனது அது அது அக்காவோட காதலன். அவர் அடிக்கடி அக்காவை பார்க்க வருவாரு. என் பேச்ச நம்பலன்னா பக்கத்து வீட்டு அக்கா கிட்ட கேளுங்க. அவங்க எப்பவும் நம்ம வீட்டை கவனிச்சுட்டே இருப்பாங்க. பின்ன மொட்டை மாடிக்கு போன விஷயம் அதுதான் உங்களுக்கு தெரியுமே. நம்ம வீட்டுக்குள்ள சரியா சிக்னல் கிடைக்காது. அதனால வீட்டுக்கு ஃபோன் பண்ணணும்னா நான் மொட்டை மாடிக்கு தான் போய் பேசுவேன். இதை கேட்டுக்கொண்டிருந்த மஞ்சுவின் முகம் கோபத்தால் துடித்தது. அவள் முன்னோக்கி வந்து எதையும் யோசிக்காமல் கீர்த்தனாவின் கன்னத்தில் ஓங்கி அறைந்தாள்.
எதிர்பாராத அந்த அடியில் கீர்த்தனா தடுமாறினாள். கண்ணீரோடு அவள் தன் அறைக்குள் ஓடிப்போனாள். பின்னாலேயே மஞ்சுவும் சாரதா அம்மாவும் மற்றொரு அறைக்குள் போனார்கள். முற்றத்தில் மனு மட்டும் தனியாக நின்றான். என்ன நடந்தது என்றே அவனுக்கு புரியவில்லை. இதில் அரைப்பதற்கு என்ன இருக்கிறது என்று யோசித்தான். கொஞ்ச நேரத்திற்குப் பிறகு அவன் கீர்த்தனாவின் அறைக்குச் சென்றான். அவள் கட்டிலில் அமர்ந்து பொங்கி அழுது கொண்டிருந்தாள். மனு அவளை சமாதானப்படுத்தினான். பரவால்ல, விடு. அக்கா நம்மள விட பெரியவங்க தானே, அடிச்சா அடிச்சிட்டு போகட்டும். எனக்கு உன்னை நம்பிக்கை இருக்கு. உனக்கு அப்படி ஒரு தொடர்பு இருக்காதுன்னு எனக்கு தெரியும். கணவனின் வார்த்தைகளைக் கேட்டு அவளுக்கு ஆசுவாசமாக இருந்தது. என்னங்க, எனக்கு உங்களோட இந்த நம்பிக்கை மட்டும் போதும். அடிச்சத பத்தி எனக்கு கவலை இல்ல. ஆனா நான் சொன்னது உண்மைதான். அந்த பையன் அக்காவை பார்க்க தான் வந்தான். நான் உங்ககிட்ட சொல்லாததுக்கு காரணம் இது குடும்பத்துல பிரச்சனையை உண்டாக்கிடும்னு பயந்துதான். நீங்க எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அக்காவுக்கு ஒரு நல்ல வரனை பண்ணி வைங்க. இல்லனா விஷயங்கள் கைமீறி போயிடும். மனு அதை ஆமோதித்தான். நீ சொல்றது சரிதான். நான் சீக்கிரமே அக்காவுக்கு ஒரு நல்ல வரனை பாக்கறேன். அவர்கள் பேசி சமாதானமானார்கள். மனு சாப்பிட்டுவிட்டு தூங்கப் போனான். ஆனால் மறுநாள் காலை மனு கண் விழித்தது தன் அம்மாவின் அலறல் சத்தம் கேட்டுதான். அவன் அதிர்ச்சியோடு வெளியே ஓடி வந்தான். அம்மா அவனை ஒரு அறையின் அருகே கை காட்டி அழைத்தார்கள். டேய் மனு, ஓடி வாடா, விபரீதம் நடந்து போச்சு.
அம்மா அவனை மஞ்சுவின் அறைக்குத்தான் கூட்டிக் கொண்டு போனார்கள். அந்த அறையின் ஜன்னல் பாதி திறந்திருந்தது. உள்ளே மஞ்சு ஃபேனில் ஒரு ஷாலை கட்டி ஒரு ஸ்டூல் மீது ஏறி நின்று கொண்டிருந்தாள். இதைக் கண்ட மனுவும் அம்மாவும் பயந்து போனார்கள். அக்கா வேணா, மனு கத்தினான். மஞ்சு அவர்களை பார்த்து தற்கொலை செய்து கொள்வதாக மிரட்டினாள். எனக்கு ஒரு மரியாதையும் இல்லாத இந்த வீட்ல நான் எதுக்கு வாழணும்? என் மேல இல்லாத பழிய சமத்துற இந்த வீட்ல எனக்கு வாழ பிடிக்கல, நான் சாகப் போறேன். மனு அவளிடம் கெஞ்சினான். அக்கா கதவு தர, உனக்கு என்னக்கா பிரச்சனை, பேசி தீர்த்துக்கலாம். அவள் உள்ளே இருந்து கத்தினாள். நான் சாகக்கூடாதுன்னு உனக்கு ஆசை இருந்தா நீ இப்போ இந்த நிமிஷம் உன் பொண்டாத்திய வீட்டை விட்டு வெளியேத்தணும், அவளை டைவர்ஸ் பண்ணணும். அவ என் பேர்ல இல்லாத பழியே சொல்லி திரிறா. எனக்கு என் புருஷன் வீடும் போச்சு. இனி இந்த வீட்லயும் எனக்கு மரியாதை இல்லைன்னா நான் வாழ்ந்து என்ன பிரயோஜனம்? மனு குழம்பிப் போனான். அவனுக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. அம்மாவும் அழத் தொடங்கினார். டேய், அவ சொல்றத செய்டா, அவளுக்கு ஏதாவது ஆகிப் போச்சுன்னா ஊரே நம்மள குறை சொல்லும். மனு உரக்க கீர்த்தனாவை கூப்பிட்டான். அவளும் ஓடி வந்தாள். சொந்த அக்காவின் முன்னால் வைத்து மனு தன் மனைவியிடம் சொன்னான். கீர்த்தனா, நேத்து நடந்ததை என்னால மன்னிக்க முடியாது. நீதான் இது எல்லாத்துக்கும் காரணம். நீ இந்த வீட்டை விட்டு இப்பவே வெளியே போ. அவள் அதிர்ச்சியடைந்தாள். என்னங்க, நான் ஒரு தப்பும். மனு அவளை தடுத்தான். எனக்கு எதுவும் கேட்க வேண்டாம். உன் சாமானை எடுத்துட்டு இப்பவே கிளம்பு. மத்தத கோர்ட்ல பேசிக்கலாம். எனக்கு உன்னை டைவர்ஸ் பண்ணணும்.
மனுவின் வார்த்தைகளைக் கேட்டு இதயம் உடைந்து கண்ணீரோடு கீர்த்தனா தன் பையை எடுத்துக்கொண்டு அந்த வீட்டை விட்டு படியிறங்கினாள். அவள் போனது உறுதியானதும் மஞ்சு அறையின் கதவை திறந்தாள். மனு அவளிடம் கேட்டான், அக்கா, ஏன் இப்படி பண்ணுன? அவள் மனுவை கட்டிக்கொண்டு அழுதாள். தான் நிரபராதி என்றும் கீர்த்தனாதான் எல்லாவற்றுக்கும் காரணம் என்றும் அவனை நம்ப வைத்தாள். டே தம்பி, உனக்கு தெரியாது பொம்பளைங்க எவ்வளவு சூழ்ச்சி செய்வாங்கன்னு. அவ உன்னை மயக்கி வச்சிருக்கா. அதனால அவ சொல்றதுல இருக்கிற தப்பு உன் கண்ணுக்கு தெரியல. மஞ்சுவின் மற்றும் அம்மாவின் தொடர்ச்சியான பேச்சை கேட்டு மனுவும் யோசிக்கத் தொடங்கினான். ஒருவேளை அக்கா சொல்வதுதான் உண்மையாக இருக்குமோ? அவன் மனைவி விவாகரத்து செய்யும் நடவடிக்கைகளில் இறங்கினான். விவாகரத்து நோட்டீஸ் கிடைத்ததும் கீர்த்தனா உடைந்து போனாள். ஆனாலும் தான் இவ்வளவு நேசித்தும் தன்னை நம்பாமல் ஒரு வார்த்தைக்காக தன்னை பிரிய துணிந்த கணவனிடம் அவளுக்கும் ரோஷம் வந்தது. அவளும் விவாகரத்துக்கு சம்மதித்தாள். சில நாட்களிலேயே அவர்கள் சட்டப்படி பிரிந்தார்கள். விவாகரத்துக்கு பிறகு மனு வீட்டில் தனியானான். அவனுக்கு அடிக்கடி கீர்த்தனாவின் நினைவு வரும். ஆனால் அப்போதெல்லாம் அக்காவின் வார்த்தைகளும் நினைவுக்கு வரும். உன் பொண்டட்டி சரியில்ல, அவ அப்படி பண்ணினா இப்படி பண்ணினா. அம்மாவும் அதற்கு எண்ணெய் ஊற்றினார். என் மகளை அசிங்கப்படுத்த பார்த்தவ அவ, நீ அவளை விட்டது நல்லது. மனுவின் மனது குழப்பத்தில் தத்தளித்தது. யாரை நம்புவது யாரை நம்பக்கூடாது என்று தெரியாமல் அவன் தவித்தான். விவாகரத்தாகி 2 நாட்கள் தான் ஆகியிருந்தது. ஒரு நாள் காலை மஞ்சுவை காணவில்லை. விசாரித்தபோது அவள் அந்த காதலனுடன் ஓடிப்போய்விட்டதாக தெரிந்தது. அந்த உண்மை ஒரு இடியைப் போல மனுவின் தலையில் இறங்கியது. தன் மனைவி கீர்த்தனா சொன்னது அச்சரம் பிசகாமல் உண்மை என்பதை அவன் உணர்ந்தான். இத்தனையும் தன் அக்காவின் நாடகம் என்பதையும் புரிந்து கொண்டான். இந்த உண்மை சரதா அம்மாவின் காதுகளுக்கும் எட்டியபோது அவர்கள் உடைந்து போனார்கள். தன் சொந்த மகளின் பேச்சைக் கேட்டு இன்னொரு மகளின் வாழ்க்கையை சிதைத்துவிட்டோமே என்று அவர்கள் உணர்ந்தார்கள். வீட்டிலே எல்லா பிரச்சனைக்கும் காரணம் தன் சொந்த மகள்தான் என்று அறிந்து கொண்டார்கள். மனு குற்ற உணர்வில் வெந்து தவித்தான். இனி நான் என்ன செய்வேன்? என் மனைவியை, என் குடும்பத்தை நானே அழிச்சிட்டேனே. சரதா அம்மா அழுது கொண்டே மகனிடம் மன்னிப்பு கேட்டார்கள். டே தம்பி, அம்மாவை மன்னிச்சுடுடா, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். இனிமே மன்னிப்பு கேட்டு என்னம்மா பிரயோஜனம்? எல்லாம் முடிஞ்சு போச்சு, என் வாழ்க்கையே போச்சு. மனு அறைக்குள் சென்று கதவை சாத்திக் கொண்டான். அவன் கீர்த்தனாவை பலமுறை போனில் அழைக்க முயற்சி செய்தான். ஆனால் அவள் போனை எடுக்கவில்லை. 2 நாட்கள் கூடி கடந்தது. விவாகரத்தாகி இப்போது 4 நாட்கள். மனு அறைக்குள்ளே முடங்கி கிடக்கிறான். சாப்பிடுவதில்லை, யாரிடமும் பேசுவதில்லை. மகனின் நிலையைக் கண்ட அந்த தாயின் உள்ளம் உருகியது. தான் செய்த தப்பை தானேதான் திருத்த வேண்டும் என்று அவர்கள் முடிவு செய்தார்கள். அவர்கள் மகனின் அறைக்கு சென்றார்கள். டே மனு, எழுந்திரு, நம்ம ஒரு இடம் வரைக்கும் போகணும். இன்னைக்கே நான் உன் பொண்டாட்டியை திரும்ப கூட்டிட்டு வரேன். வேண்டாமா, எந்த பிரயோஜனமும் இல்ல. அவ என் போனை கூட எடுக்கல. இனிமே எதுவும் பழைய மாதிரி ஆகாது.
அதெல்லாம் முடியாது. தப்பு பண்ணுனது நானு, அதை திருத்துறதும் நானுதான். 4 நாள் தானே ஆச்சு, எல்லாம் சரியாகிடும். அம்மா அவனை வற்புறுத்தி கிளப்பி கீர்த்தனாவின் வீட்டிற்கு அழைத்து சென்றார்கள். அங்கே போய் சேர்ந்ததும் முதலில் கீர்த்தனாவிடம் பேசினான் மனு. அவன் அழுது கொண்டே அவளிடம் மன்னிப்பு கேட்டான். கீர்த்தனா, எல்லாம் எங்க அக்காவோட நாடகம், எனக்கு தெரியாம போச்சு, என்னை மன்னிச்சுடு, நம்ம ஒன்னா வாழலாம். ஆனால் கீர்த்தனாவின் இதயம் அதற்குள் இறுகி போயிருந்தது. என்னை நம்பாத ஒருத்தர் கூட இனிமே என்னால வாழ முடியாது. நான் உங்களை என் உயிருக்கு மேலா நேசிச்சேன். ஆனா நீங்க என் அன்புக்கு ஒரு மரியாதையும் தரல. அவள் பொங்கி அழுது கொண்டே அவர்களை போக சொன்னாள். மனு விரக்தியோடு வெளியே வந்தான். வாசலில் அம்மா காத்திருந்தார்கள். மகனின் முகத்தை பார்த்ததுமே அவர்களுக்கு விஷயம் புரிந்துவிட்டது. அவள் வரலையா? பரவாயில்லடா தம்பி, வா போலாம் என்று மனுவிடம் சொன்னார்கள். ஆனால் சரதா அம்மாவின் கண்கள் நிறைந்திருந்தன. அவர்கள் நேராக கீர்த்தனா அமர்ந்திருந்த அறைக்கு சென்றார்கள். அவர்கள் அவளுக்கு முன்னால் சென்று கை கூப்பினார்கள். மகளே, எனக்கு ஒரு தப்பான புரிதல் ஏற்பட்டுருச்சு. அந்த தப்பான புரிதல்ல தான் நான் என் மகன்கிட்ட உன்னை டைவர்ஸ் பண்ண சொன்னேன். ஆனா உண்மையை நான் இப்ப தெரிஞ்சுக்கிட்டேன்.
அவர்கள் அழுது கொண்டே சொன்னார்கள், நீ எங்களோட வரணும். அப்படி சொல்லிக்கொண்டே சாரதா அம்மா தன் தோளில் இருந்த சேலையின் முந்தானையை உருவி ஒரு கணம் கூட யோசிக்காமல் அதை கீர்த்தனாவின் காலடியில் வைத்தார்கள். மகளே, இந்த அம்மாவை மன்னிச்சிடு. என் மகனோட வாழ்க்கையை திருப்பிக் கொடு. நான் உங்களை மறுபடியும் கோவில்ல வச்சு திருமணம் பண்ணி வைக்கிறேன். நீங்க சந்தோஷமா வாழணும். தன் காலடியில் கிடக்கும் மாமியாரின் முந்தானையை பார்த்த கீர்த்தனா அதிர்ந்து போனாள். அவள் சட்டென்று அதை எடுத்து அவர்களின் கைகளில் கொடுத்தாள். அம்மா, இது என்னம்மா? இப்படி செய்யாதீங்க. எனக்கு வேற ஒன்னும் வேண்டாம். அம்மா, இவ்வளவு தூரம் சொல்லிட்டீங்க, நான் வரேன். ஆனா பழைய மாதிரி எனக்கு உங்க மகனை நேசிக்க முடியுமான்னு தெரியல. சாரதா அம்மா அவள் தலையில் கை வைத்து ஆசிர்வதித்தார். பரவால்ல மகளே, நீ வர்றேன்னு சம்மதிச்சியே, அது போதும். மத்ததெல்லாம் சரியாகிடும். புருஷன் பொண்டாட்டி பந்தம் ஒரு பேப்பர் துண்டால அறுந்து போறதில்ல. அன்றே சாரதா அம்மா அவர்களை பக்கத்திலிருந்த கோவிலுக்கு அழைத்து சென்று மீண்டும் ஒரு எளிய சடங்கை செய்து அவர்களை ஒன்று சேர்த்து வைத்தார். மீண்டும் ஒன்றானாலும் கொஞ்ச காலத்திற்கு கீர்த்தனாவால் மனுவோடு பழையபடி நெருங்கி பழக முடியவில்லை. அவளின் மனதிலிருந்த காயம் அவ்வளவு ஆழமாக இருந்தது. ஆனால் மெல்ல மெல்ல அவர்களின் பழைய கால நினைவுகளும் அன்பும் திரும்ப வரத் தொடங்கியது. அவர்கள் பரஸ்பரம் பேசிக்கொள்ளவும் பழைய விஷயங்களை நினைத்து சிரிக்கவும் ஆரம்பித்தார்கள். இன்று சாரதா அம்மா இந்த உலகில் இல்லை. ஆனால் மனுவும் கீர்த்தனாவும் தங்கள் குழந்தைகளோடு அந்த பழைய வீட்டில் மிகவும் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.